குரு வந்து உங்களுக்கு யோக கிரகம் இல்லைனாலும் உங்க ராசியிலிருந்து தள்ளி போய் ரெண்டாம் உங்களுக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அங்கேதான் உங்க ராசி அதிபதியும் இருக்குன்னாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 12ஆம் தேதியிலேருந்து புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. குரு உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவ் சைன், பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி 25ஆம் தேதியிலேருந்து வக்ர நிவர்த்தி அடையிறது உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா சனி 10ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடையிறத குரு பார்வை பெறுது. அந்த இடத்துல குரு பார்வை பெறும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ் ஏதாவது ட்ரை பண்ணணும்னு காத்துட்ருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் பர்டிகுலராக சொல்லணும்னா நவம்பர் 15ஆம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட எனக்கு இதெல்லாம் அமையாதா, இதெல்லாம் நடக்காதா, நான் எப்போ இதெல்லாம் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு மிதுன ராசிக்கு இந்த நவம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னா, மிதுன ராசினருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 4 மாதமாகவே நீங்கள் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கும். அதுவும் பர்டிகுலராக ஜாப் ப்ரொஃபஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக போயிருக்கும். சில பேருக்கு வந்து சேஞ்சஸ்க்காக ரொம்ப நாள் காத்திருந்திருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேமிலிலையும் சரி ஒரு நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்காது. ப்ரொஃபஷன் வைஸும் சரி உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோ உங்களுக்கு மேல் அதிகாரியும் இவங்க கிட்ட ஒரு நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்காது. ரொம்பவே நீங்கள் வந்து துவண்டு போயிருப்பீங்க. பட்டு லாஸ்ட் மந்த் அக்டோபர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட் சேஞ்சஸ் வந்திருக்கும். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி புதன் துலாம் ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுக்கு இருக்கும்போது அப்போ வந்து உங்களுக்கு ஒரு குட் சேஞ்சஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்பவும் சரி உங்களுக்கு எல்லா கிரகங்களும் ரொம்பவே ஃபேவரபுளாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா கிரகமுமே ஃபேவரபுளாக தான் இருக்குங்க. அதாவது குரு வந்து உங்களுக்கு யோக கிரகம் இல்லைனாலும் உங்கள் ராசியிலிருந்து தள்ளி போய் 2ஆம் இடத்துல அவர் அமர்வு பெற்றிருக்கிறதே உங்களுக்கு ஃபேவரபிள் தான். உங்களுக்கு அது வந்து ரொம்பவே நல்ல விஷயம், ரொம்பவே பாசிட்டிவ். அது உங்களுக்கு எவ்வளோ நல்ல சப்போர்ட் கொடுக்க போகுதுன்னா, அதாவது நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. ஒரு முயற்சிக்காக நீங்கள் நிறைய பேசுவீங்க. மிதுன ராசினர் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அவங்க ரொம்ப அதிகமாக பேசி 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 தன்னுடைய வேலையை சாதிச்சுப்பாங்க, தன்னுடைய காரியத்தை சாதிச்சுப்பாங்க. மிதுன ராசினர் சூப்பராக பேசுவாங்க. கம்யூனிகேஷன் பவர் ரொம்பவே நல்லா இருக்குது. அவங்களுடைய கம்யூனிகேஷனில் யாராக இருந்தாலும் மயங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பேசுவாங்க. ரொம்ப டாக்கட்டிவாக இருப்பாங்க மிதுன ராசினர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிற இடத்துல தான் காசிப் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் காசிப்பெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக பலிக்க போகுது. நீங்கள் என்ன சொல்லி எதுக்காக முயற்சி எடுக்கிறீங்களோ, நீங்கள் வேலை விஷயமா மாற்றம் ஏற்படணும்னு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் தான். அதே மாதிரி ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து யார்கிட்டயாவது ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்க, கடன் வாங்கணும்னா இது பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கும் போது அங்கே உங்களுடைய பேச்சு திறமையினால உங்களுக்கு சீக்கிரமாகவே கடன் கிடைச்சிடும், லோன் அமைஞ்சிடும்.
அது உங்களுக்கு ஃபேவரபுளாகவும் உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாகவும் தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அங்கேதான் உங்க ராசி அதிபதியும் இருக்குன்னாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 12ஆம் தேதியிலேருந்து புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. குரு உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவ் சைன், பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி 25ஆம் தேதியிலேருந்து வக்ர நிவர்த்தி அடையிறது உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கு. ஏன்னா சனி 10ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடையிறத குரு பார்வை பெறுது. அந்த இடத்துல குரு பார்வை பெறும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ் ஏதாவது ட்ரை பண்ணணும்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் பர்டிகுலராக சொல்லணும்னா நவம்பர் 15ஆம் தேதி முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ இல்லை பிஸ்னஸ் பண்ணணும்னு யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதி முன்னாடி வரைக்கும் ரொம்பவே சாதகமாக இருக்குன்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு வந்து நல்லா தான் இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல அவர் மறைவு பெற்றாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே முயற்சி எடுத்துருவீங்க. உங்களுடைய ராசி அதிபதி வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் அண்ட் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே ஃபேவரபுளாக தான் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் மோஸ்ட்லி நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுவீங்க. அதாவது என்னென்னா இத்தனை நாள் நீங்கள் வந்து சேவிங்ஸை பற்றி அதிகமாக நீங்கள் யோசிக்கலைனாலும் இந்த மாதம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவிங்ஸை பற்றி அதிகமாக யோசிப்பீங்க. அதுக்காக ஏதாவது புதுசாக ஏதாவது முயற்சிகள் எடுப்பீங்க. ஒரு நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேவிங்ஸ் ஒரு டெபாசிட் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல சேவிங்ஸ் ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதோ சேவிங்ஸ்க்கான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய பணத்தையும் நீங்கள் எப்படியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணலாம், உங்களோட ஃப்யூச்சரை பற்றிக்கு எப்படியெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்றத இந்த மாதத்தில் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிடுவீங்க. இந்த மாதத்தில் அதுக்கான பிளானாக தான் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட எனக்கு இதெல்லாம் அமையாதா, இதெல்லாம் நடக்காதா, நான் எப்போ இதெல்லாம் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஆரம்பமாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஷார்ட் டைம் பீரியட் மாதிரி தான். பட் இந்த டைமில் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னும் போது அது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இப்போ புள்ளியை வச்சு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் இன்னும் உங்களுக்கு வந்து குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கும். அதுக்கோட ஆரம்ப புள்ளி நெக்ஸ்ட் இயரோட சக்ஸஸோட ஆரம்ப புள்ளியாக இந்த மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையிலையும் இல்லை ஃபேமிலிலையோ ஒரு சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, வீடு மாறணும், இடம் மாறணும், பிளேஸ், அதாவது ஜாப்ல பிளேஸ் மாறணும், ஜாப்ல பொசிஷன் சேஞ்ச் ஆகணும்னாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்குது. நீங்கள் முயற்சி இத்தனை நாள் எடுத்ததுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. ரொம்பவே குட் ரிசல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா, கண்டிப்பாக நீங்கள் என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, எந்த மாதிரியான எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதுக்கு 100% கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் வெளியில் போய் படிக்கணும்னு யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ, வெளியில் போய் படிக்கணும், இல்லை வேற ஒரு நம்மளோட சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்த நான் படிக்கணும், கற்றுக்கணும், அது என்னோட பேஷனான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களோட பேஷனை நோக்கி போகிற காலகட்டமாக இருக்கும். நீங்கள் படிக்கிற கோர்ஸ் ஒன்றா இருக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ண அந்த கோர்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணுறது ஒன்றா இருக்கலாம், பட் உங்களோட பேஷன் வேறு இருக்கலாம், உங்களுக்கு வேறு எதுலையாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அதுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா, அதிகமாக மணி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அது நிறையவே லேர்ன் பண்ணிப்பீங்க, நிறையவே கற்றுப்பீங்க. அது நவம்பர் 15ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து அதனோட ஆரம்பமாக இருக்கும். ஸோ மிதுன ராசினருக்கு கடந்த 4 மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ ரொம்பவே ஃப்ரீயாக இருப்பீங்க, ரொம்பவே சூப்பராக போகும், ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. உங்கள் கூட இருக்கவங்களுக்கிட்டையும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. சூப்பராக போயிட்டுருக்குப்பா, இதே மாதிரி தான் எப்போவுமே இருக்கணும், இதே மாதிரி எப்போவுமே இருக்கும் பாரு, நான் இதை இன்னும் எவ்வளோ சூப்பராக கொண்டு போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு சொல்லி நீங்கள் வந்து எல்லாமே சூப்பராக செயல்படுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னும் போது உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஏதாவது மசில் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, பேக் பெயின் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா அது இப்போ கொஞ்சம் ட்ரிகர் ஆகும், அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுன ராசினருக்கு எப்பவுமே வாயு தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் அதில் நீங்கள் ஹெல்த்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஹெல்த் கேரிங்கை தவிர வேறு எதுலையுமே வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் சைனுன்றதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல கேதுவும் 9ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரட்டிசமாக தான் இருக்கும். உங்களை விட இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, நெய்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா கிரகங்களுமே நல்ல ஃபேவரபுளாக இருக்குன்னும் போது உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சாதகமாக இருக்குது. அதனால நீங்கள் என்னெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். வேற என்னெல்லாம் பிளான்ஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கலாம். புது முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கலாம், புது முயற்சிகளும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதனால உங்களுடைய என்னென்ன பிளான்ஸ் இருக்கோ அதெல்லாம் எக்ஸிக்யூஷன் பண்ணுற டைமாக இருக்குன்றதுனால இந்த காலகட்டம் அது ஆரம்பமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே புது முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம்.